கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் நகர வர்த்தக சங்கம் மற்றும் காய்கறி வியாபாரிகள் நல சங்க தலைவர் மணிவண்ணன் தலைமையில் இந்த விருத்தாசலத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு நாளில் கலந்து கொண்ட RDO விஷ்ணுபிரியாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அம்மனுவில் விருத்தாசலம் நகர ஸ்ரீ அங்காளம்மன் காய்கறி வியாபாரிகளுக்கு நிரந்தர கடை அமைத்து தர வேண்டும். மேலும் இந்த காய்கறி மார்க்கெட்டை நம்பி விருத்தாசலத்தை சுற்றியுள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் காய்கறிகளை கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நிரந்தர கடை அமைத்து தர வேண்டும் என கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட நகராட்சி ஆணையாளரிடம் ஆலோசனை செய்து கள ஆய்வு மேற்கொண்டு நிரந்தர கடைகள் ஒதுக்கப்படும் என கூறினார். இதனை ஏற்றுக்கொண்ட வியாபாரிகள் அங்கிருந்து சென்றனர். கோரிக்கை மனு அளித்தபொழுது விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அரவிந்தன், மண்டல துணை வட்டாட்சியர் அன்புராஜ், விருத்தாசலம் வட்ட நில அளவையர் கண்ணையன், வருவாய் ஆய்வாளர் நடன சடாச்சரம், பொருளாளர் சுரேஷ், செல்லப்பெருமாள், சுந்தர்ராஜ், VVS Sivaji, Guna, Surya உள்ளிட்ட விருத்தாசலம் நகர காய்கறி வியாபாரிகள் மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.